வணக்கம், வாழ்க வளமுடன். Varahi யின் அருள் பரிபூரணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்று ஒவ்வொருவர் வாழ்விலும் அவசியம் தேவைப்படும் குபேர சம்பத்தான விஷயங்களை அதற்குரிய ஆலயங்களையும் பற்றியும் பார்ப்போம். நாம் உலகில் எங்கு எந்த மூலையில் இருந்தாலும் நாம் ஒவ்வொருவரும் குபேர சம்பத்து நமக்கு வேண்டும் என்று ஆவலுடன் குபேரரை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் நம் வாழ்வில் ஒவ்வொருவருடைய ராசி நட்சத்திரங்களுக்கு ஏற்ற குபேரர் நம் புண்ணிய பூமியில் இந்த தமிழ்நாட்டில் உள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் செட்டிக்குளம் என்ற ஊரில் பனிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் உரிய குபேரர் ஆலயம் அமைந்துள்ளது. ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் உடனுறை ஆலயத்தில் இடைக்காட்டு சித்தரின் வழிகாட்டுதல் படி அக்காலத்தில் நிறுவிய குபேரர் இங்கு அமைந்துள்ளார். குபேரருக்கும் சந்திரலேகாவுக்கும் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. அதேபோல் ஒவ்வொரு மா மாதத்திலும் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அன்று மிக விமர்சையாக குபேரருக்கு யாகம் செய்து அபிஷேகம் செய்கின்றார்கள். நாம் வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு முறை சந்திக்க வேண்டிய அவசியம் தரிசிக்க வேண்டிய ஆலயம் செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் ஆலயம். ஒரு அந்த ஆலயத்தில் குபேரர் முதலில் மேச ராசியில் தொடங்கி மீன ராசியில் முடியும் போது ஓம் என்ற வடிவத்தில் முடிகின்றார். ஒவ்வொருவரும் சென்று அவரவர் ராசிக்கு ஏற்ப அந்தந்த இடத்தில் குபேரருக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். அதற்கு அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. நாம் சென்னையில் இருந்தாலும் கன்னியாகுமரியில் இருந்தாலும் உலகில் வேறு எங்கு இருந்தாலும் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் செட்டிக்குளம் உள்ளது. அங்கு ஏகாம்பரேஸ்வரர் உடனுறை காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று இந்த நமது ராசி மேசம், ரிஷபம், மீன, மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைய குபேரரை ஒவ்வொருவரும் அவசியம் தரிசனம் செய்து குபேரர் போல் குபேர சம்பத்து பெற்று வாழ்வில் நீங்காத பெரும் செல்வம் பெற்று பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக வாழலாம். ஒவ்வொருவரும் அவசியம் வந்து தரிசனம் செய்ய வேண்டிய ஆலயம். அதே ஊரில் மலை மீது செங்கரும்பேந்திய செங்கோட்டு வேலன் முருகன் பால தண்டாயுதபாணியாக காட்சி கொடுக்கின்றார். கரும்பு என்பது அடியிலிருந்து சுவையாகவும் மேல் நோக்கி இருக்கும்போது சுவை குறைவாகவும் இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் முருகன் கையில் உள்ள கரும்பு மிகவும் இனிமையாக உள்ளது என்று திரு அண்ணாமலையை தோற்றுவித்த குருநாதர் குகை நமச்சிவாயர் இங்கு இன்றும் அருவரூபமாக குகையில் வாழ்வதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகின்றது. ஆதலால் அந்த முருகனையும் குகை நமச்சிவாயரையும் நாம் நின்று ஒவ்வொருவரும் வாழ்வில் தரிசனம் செய்ய அனைவரும் வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு சிறப்புமிகு ஆலயம். அனைவரும் வந்து தரிசனம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். Varahi யின் புகழ் ஓங்குக.